திணியான மனோசிலை மீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ, பணியா என வள்ளிபதம் பணியும் தணியா அதிமோக தயாபரனே. இந்த பாடலின் பொருள், நான் என்ன பணி செய்ய வேண்டும் என்று கேட்டு வள்ளியின் பாதங்களை பணியும் மற்றும் வள்ளி மீது தணியாத அன்பு கொண்ட எல்லையற்ற பிரிவின் உறைவிடமுமான பெருமானே, கல் போன்று இறுகிய என்னுடைய நெஞ்சத்தில் உனது அழகிய தாமரை போன்று தாள் மலருமோ? மலர்வதற்கு அருள் புரிவாயாக. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம க மனசு வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப கல் மாதிரி ஆயிடுச்சாங்க, சரிங்களா? அந்த க கல் மாதிரியான மனசை வந்து சாமி என்ன சொல்கிறாரு, அப்பா நீ முருகா நீ வந்து என்னை வந்து என் மனசுக்குள்ளே பூந்துரு, உன்னுடைய பாதம் பட்டவொடனே என்னாகும், அப்படியே என் மனசு பூ மாதிரி விரிஞ்சு, பூ எவ்வளோ மெதுவாக இருக்குது அந்த மாதிரி யாரையுமே எந்த குறையுமே சொல்லாது, யாரையும் திட்டாது, எல்லார் மேலேயும் அன்பு காட்டுற மாதிரி ஒரு அழகான மனமாக என்று மாறிடணும் அப்படின்னு சொல்கிறார். இங்கே வந்து வள்ளி, வள்ளினா முருகரோட ஒய்ஃப் இல்லைங்களா, அந்த வள்ளி தாயோட பெருமையும் சொல்கிறாங்க. நாம் வந்து முருகர்கிட்ட கேட்கும்போது, அப்பா நான் என் நான் முருகர் மட்டும் இல்லாமல் வள்ளி அம்மாவையும் கும்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வள்ளி வந்து வள்ளல், அந்த அம்மா இவர் வள்ளல்னா அந்த அம்மா வள்ளி. நீங்கள் முருகர் கொடுக்கணும்னு நினச்சது டபுளாக கொடுக்க செய்யவங்க இந்த வள்ளி தேவ் வள்ளி அம்மன் தான். நீங்கள் அவங்களையும் சேர்த்து கும்பிடுங்க. மிக்க நன்றி.